ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். இது மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குணாதிசயம் எப்படி இருக்கும்? தியாக மனப்பான்மை உடையவர்கள். அதாவது போலீஸு, இராணுவம் இந்த மாதிரி துறையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தை விட்டு, வீட்டை விட்டு, பிறந்த ஊரை விட்டு, சிலர் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாட்டை விட்டு கூட மிலிட்ரிக்கு போலீஸுக்கு போவாங்க. தீயணைப்பு துறை மூலம் அப்படி தான். அதனால தான் வந்து இந்த மாதிரி வேலையில் அவங்க அதிகப்படியாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் அவங்க வந்து தியாகிங்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா எதுவுமே தியாகம் பண்ணக்கூடிய குணம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா சண்டை போடும் குணம், திருப்பி தாக்கும் குணம், கோபம், ஆக்ரோஷமான கோபம், அதாவது தன்னை நம்பியவர்களுக்கு உயிரையும் கொடுப்பீங்க. அதாவது மீறி உங்களுக்கு ஒரு அலட்சிய மனசு வந்ததுன்னா ஒரு தற்கொலை எண்ணமும் உங்களுக்கு வருங்க. என்னடா இருந்து என்னடா பண்ண போகிறோம் அப்படி தற்கொலை எண்ணமும் வரும். காலபுருஷன் எட்டாம் இடம் இல்லையா, தற்கொலை எண்ணமும் வரும், விரக்தி வரும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா தன்னையே அழிச்சி கூட துணிஞ்சவங்களாக இருப்பீங்க. ஓகேங்களா? இதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணுங்க இல்லைங்களா? அதாவது ஒற்றுமை இல்லாத இடத்துல நீங்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. நம்மளுக்கு ஒத்து வரவங்களால கொஞ்சம் தள்ளி நீங்கள் ஒதுங்கி போயிடுவீங்க. அந்த மாதிரி தன்மை உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? அதிகமாக தன்னை வெளிப்படுத்தவே மாட்டீங்க. தன் இருப்பிடத்துக்கு யாரையும் கூட்டு வர மாட்டீங்க, இருப்பிடத்துக்கு அவங்களுக்கு தகவல் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் கோவம் வந்துட்டால் பல பாவ செயல்களும் செய்யவும் துணிவீர்கள்.
வாங்க பலனுக்கு போகலாம். விருச்சிக ராசி நேர் பார்த்தீங்கன்னா அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. ஓகேங்களா? அப்போ 1 கோடி 6 கோடி அவரே தான் வராரு இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் போய் ராசிக்கு, அதாவது தன் சாணத்துக்கு 3ல் போய் ராசிக்கு 3ல் போய் பார்த்தீங்கன்னா மகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறாருங்க. ஓகேங்களா? அப்போ திருவோண சார்ந்த 4ஆம் பாதத்தில் போகிறதுனா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நவாச பரிகாரம் பார்த்தீங்கன்னா நீச்சங்க வரும். ஓகேங்களா? Right, okay. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு இந்த பாயிண்ட்டை பார்த்துக்கலாம். ரைட், ஓகேங்களா? ரைட், ஓகே. அதை பற்றி பேச டாபிக் மாறி போயிடும். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களை 6 கோடி செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 3ல் மகரத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இவருக்கு வீடு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி 4 கோடி சனி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 12ல் போய் ராசி அவர் சொந்த வீடான கும்பத்தில் போய் ஆட்சி பெறாருங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் செவ்வாயோட ராசிதிபதியோட இன்னும் யார் பயணிக்கிறாங்க பார்த்தோம்னாக்கா 7 கோடி 12 கோடி பயணிக்கிறாங்க. அப்போ 7 கோடி பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப சுக்கிரன் இல்லைங்களா? அப்போ அதாவது பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஓகேங்களா, தன் சாணத்துக்கு 9க்கு 9ல் ராசிக்கு 3ல் மகரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அதாவது செவ்வாயோட 6 1 கோடி 6 கோடி ராசி அதிபதியோட பயணிக்கிறாங்க. அப்போ அவரோட இன்னும் யார் பயணிக்கிறாங்கன்னா 9 கூடியவன் சந்திர பகவான் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 9 கோடி போது தன் ஸ்தானத்துக்கு 7ல் அமர்ந்து அந்த தான் வீட்டை பார்க்குற சந்திர பகவான். ஓகேங்களா? ரைட். அப்போ இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ரைட். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சனீஸ்வர பகவான் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது ரைட், அந்த பாயிண்ட்டை பண்ணால் இப்படி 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 போய்க்கும். ரைட். இப்போ 2 கோடி 5 கோடி பார்த்து குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு கூட 2 கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 6ல் போய் அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ 5 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணம் 2ல் ராசிக்கு 6ல் அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ரைட், ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது சனி நான் 3 கோடி 4 கோடி சனீஸ்வரன் பார்க்குறது இல்லைங்களா? அப்போ 4 கோடி ஆட்சி பெற்றுக்கார், கும்ப சனி ஆட்சி பெற்றுக்காரு. அப்போ சனீஸ்வர பகவான் இன்னும் யார் இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா 8 கூடையவன் 11 கூடையவன் புதன் பகவான் இருக்காருங்க. அப்போ 8 கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 9 ராசிக்கு 4ல் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவான் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ 11 கூடையவன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 4ல் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வரர் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அப்புறம் இன்னும் யார் பயணிக்கிறா? அப்புறம் சூரிய பகவான் பயணிக்கிறார். 10 கூடையவன் 10 கூடையவன் தன் சாணத்துக்கு. ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு பார்த்தீங்கன்னா 7ல் ராசிக்கு 4ல் மகர அதாவது கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வரன் பயணித்து அந்த 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. ஓகேங்களா? அப்போ 5ஆம் இடத்துல ராகு இருக்கார், 11ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்போ இது என்ன பலன் சொல்ல போகிறோம் நம்ம கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஏதோ ஒரு முயற்சிகளை பண்ணிகிட்டே இருப்போம், ஆனால் தோல்வியாகும். ஆனால் மீண்டும் அந்த முயற்சிகளை பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு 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 போராட்டமாக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோல்வி 2-3 தோல்விக்கு அப்புறம் இந்த மாதங்களை வெற்றி பெறுவோங்க. ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தவறுகள் நடக்கக்கூடிய பாயிண்ட் இப்போ இந்த மாதங்களாக இருக்குங்க. அவள் பெண்ணாக தான் ஆணுக்கிட்ட, ஆணாக தான் பெண்ணுக்கிட்ட. ஓகேங்களா? அப்போ அதை மட்டும் பார்த்து உஷார சுதந்திரம் இருப்பது கொஞ்சம் நல்லதுங்க. இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய அதாவது பார்த்திங்கன்னா ஒரு முயற்சிக்காக இருக்கட்டும், அதெல்லாம் அனைத்தும் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் போராடி வரணும்னு நம்ம சொல்லியாச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அனைத்தும் வந்து கொஞ்சம் கவனம் தேவைங்க இந்த காலகட்டங்களில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட்டாளியோடு சேர்ந்து கொண்டு பண்ணக்கூடிய முயற்சியும் சரி, மனைவியோடு சேர்ந்து செய்கிற முயற்சியும் சரிங்க, அது கொஞ்சம் பக்கபலமாக இருக்குமான்னு கேட்டால் ஓரளவு ஒரு பக்கபலமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி காலகட்டங்களில் கூட்டாக சேர்த்து ஒரு ஒரு அமைப்பாக சேர்த்து நம்ம பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அம்சத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா எந்த தவறுகளாக இருந்தாலும் அவங்க சொல்லி கொடுத்து கூட ஏதோ தெய்வம் அவங்க கூட இருந்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அவங்க கூட சேர்ந்து பார்த்து கூட்டாக தொழில் பண்ணுறது, போகிறது வர்றது அமைப்பு, எது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தூரத்து பயணமாக இருக்கட்டும், பெரிய முதலீடு போட்ட தொழில் ஸ்தாபனமாக இருக்கட்டும், ஒரு படிப்பு விஷயமா இருந்தாலும் கூட இந்த மாதிரி காலத்தை தொட்டு நம்ம போகும்போது நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு திருமணம் அப்படின்னு ஆகுமான்னு கேட்ட காலகட்டங்களில் பாயிண்டாக பெருக்குது. ஆனால் பார்த்தா ஓசனம் பண்ணி செய்கிறது நல்லதுங்க. ஆனால் வரக்கூடிய ஒரு அதாவது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, போகக்கூடிய இடம் பெண்ணுக்காக இருந்தால் நல்ல விதமாக இருக்கும், வரக்கூடிய பெண்ணு ஆணுக்காக இருந்தால் நல்ல விதமாக தான் இருக்கும். ஓகேங்களா? நல்லா சுகபோகம் பெண்ணாக தான் வருவாங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக தான் வருவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது மூலியம் கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் பிரச்சனை வரதான் செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நண்பர்கள்ட்ட எல்லாம் பண்ணலாம். யாருக்கு இந்த காலகட்டத்தில் கூட்டாக அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமீன் போகிறதோ, யாருக்கு வக்காலத்து வாங்குறதோ, ஜாதி சொல்கிறதோ ஒரு மாற்றுக்கிட்ட இருக்கக்கூடாதுங்க காலகட்டம். ஓகேங்களா? அப்போ தாய் மாமா சாணமும் சரி, வளர்ப்பு தாயும் சரி, இந்த காலகட்டத்தை பார்த்து உஷார் சுதந்திரம் இருப்பு நல்லதுங்க. அரசு தொடர்பு இருக்கிறவங்க சரி, இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அரசு தொடர்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் நல்லா சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரசாங்க லோனும் நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்குது. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில் லோன் எடுத்து தொழில் சொந்தமாக தொழில் தொடங்குற அமைப்பு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. எந்த குற்றம் கிடையாதுங்க. அதாவது நீங்கள் யாருக்கு ஜாமீன் போடாமல் இருந்தால் சரிங்க, ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு தனியார் கடன் கூட அதாவது கவர்மெண்ட் கடன் அது கிடைக்குமான அருமையாக கிடைக்குங்க. கவர்மெண்ட் லோன் ஆல்ரெடி கட்ட முடியாமல் இருந்த காலகட்டங்களில் கட்டாயமாக அது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தால் அது ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு ஆட்கள் நம்புறதோ, தாய்மாமன் சார்ந்த நம்புறதோ, வளர்ப்பு தாய் சார்ந்த நம்புறதோ, ஒரு கொடுத்துட்டு வாங்குறது நம்புறதோ மட்டும் கொஞ்சம் நம்ம நம்பாமல் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்தீங்கன்னா நல்லதுங்க, ஓகேங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாரா சோதனை இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கிற உயர்கல்வி படிக்கிற மாணவர்களாக இருந்தால் காலகட்டங்கள் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. அதே வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி அமைப்புகள், கால்நடை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்து காலகட்டங்களில் ஓரளவு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. அது மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு கால்நடையாக இருக்கட்டும், நம்ம வண்டி வாகனமாக இருக்கட்டும், இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊரு இப்படி ட்ராவல் பண்ணி அடுத்த மாவட்டம் இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்ல ஒரு லாபகரத்தை கொடுப்பாங்க, ஓகேங்களா? இல்லை லாபகரத்தை கொடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரி சேர்ந்து நம்ம நண்பர்களும் சேர்ந்து காலகட்டங்களில் நல்லா நல்ல சுகமாக இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த டைமுக்கு ஒத்து வர மாட்டாங்க. அத்தவங்க பிரச்சனை. நம்ம காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் பண்ணிக்கிறவங்க வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்தாலும் கொஞ்சம் தட்டி கழிச்சு போகிறது கொஞ்சம் நல்லதுங்க. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அப்போ வீடு கட்ட வண்டி வாங்குற அமைப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குதுங்க. படிக்கிற அமைப்பு, உயர்கல்வி படிப்பு சம்மந்தப்பட்ட அமைப்பு இருக்குது இந்த காலகட்டங்களில். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம்னு பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு முயற்சிகள்லாம் பண்ணுவோம்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏதோ குழந்தைங்களுக்கு உண்டான விரயம், செலவு, பிரச்சனை ஏதாவது வரக்கூடிய பாயிண்டை கொடுப்பாங்க. அப்போ குழந்தைங்களும் இந்த காலகட்டங்களில் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்கிறது கேட்டால் சம்பாதிக்கிற டீனேஜ் கூட இந்த காலகட்டத்தில் வருமானம் கரெக்டாக கூட கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான பிரச்சனைகளையும் கொஞ்சம் நோய் நொடிக்கு நம்ம மருத்துவம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, கலைத்துறை சம்மந்தப்பட்ட, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, ஒரு மாந்திரிக ஜோதிடத்தில் இருக்கிற அந்த அமைப்பில் இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஆனால் வரவுக்கும் செலவுக்கும் சரியாகிற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டங்களில். அது மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டு, இந்த சீட்டாட்டம், சூதாட்டம் சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடுகள் இருக்கும். அது மட்டும் பார்த்து கொஞ்சம் குறைச்சிக்க நல்லதுங்க. அது புதுசாக குழந்தைங்களுக்கு இப்போ நம்ம அணுகுமுறை நம்ம பார்க்குறோம்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடை தாமதம் கொடுப்பாங்க. அதாவது ஆண் குழந்தை பெண் குழந்தை, பெண் குழந்தை ஆண் குழந்தை, இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக குழந்தைக்கு அப்ளை பண்ணுறது காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மலை மேலே ஒரு துருக்கிக்கு ஒரு விளக்கு போட்டு தண்ணி தாண்டி இருக்க துருக்கி அம்மனுக்கு விளக்கு போடுறது நம்ம போட்டு போட்டு போடும்போது ராகு காலத்தை போடும்போது பார்த்தீங்கன்னா குழந்தை கணிச்சு வரதுக்கு உண்டான வழிமுறையும் இப்போ இந்த மாதம் குழந்தை பிறந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம அதே அப்படியே அந்த மாதிரி மலை மேலே உள்ள ஒரு தண்ணி தாண்டி இருக்கிற ஒரு நாக தேவதைக்கோ இல்லை வந்து ஒரு துர்க்கை அம்மனுக்கோ ஒரு காளி அம்மனுக்கோ நீங்கள் விளக்கு போடும்போது கும்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராகு காலத்தில் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பூர்வீகத்தில் உள்ள இடம், வீடு, வாசல், சொத்து பத்து இதெல்லாம் நம்ம வருமானம் கிடையாது. இந்த காலகட்டங்களில் ஒரு பிரச்சனை கூடியதாக தான் இருக்குமே தவிர நம்மளுக்கு வந்து வருமானம் கிடையாது, வரக்கூடிய பாயிண்ட் கம்மி தாங்க. அதாவது பார்த்து இந்த காலகட்டம் பார்த்து உஷார் சூதனமாக இருப்பது நல்லது. இந்த பூர்வீகத்தை சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக கையாளுறது கொஞ்சம் நல்லதுங்க இந்த காலகட்டங்களில், ஓகேங்களா? அதே மாதிரி ஆயில் காப்பீடு, எல்ஐசி பாலிசி இதெல்லாம் போட்டுக்கணும். இதெல்லாம் வருமானம் கேட்டால் இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய பாயிண்ட்டை கொடுப்பாங்க. அதை பார்த்து கொஞ்சம் லெவலில் நேக்காக வாங்கணும். இப்போ திடீர்னு ஒரு பாயிண்ட்டை கொடுத்து நல்ல ஒரு அனுகூலம் கொடுப்பான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட் அப்பு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஐசி பாலிசி ஒரு ஆயில் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், இல்லை வண்டியில் அடிப்பட்ட ஒரு இன்சூரன்ஸ் பணம் இந்த மாதிரி இருக்கட்டும், அதை வந்து நம்ம தலையெழுத்து மாற்றக்கூடிய அளவு கூட இந்த பாயிண்ட் அப் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்மளோட மூத்த சகோதரர் நம்ம எனக்கு மாதிரி சொல்லியாச்சு. நம்மளோட எண்ணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆசைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் லேட்டாக தான் நிறைவேறும், உடனே நிறைவேறாதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நீங்கள் பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாத்தீங்கன்னா நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA ASTRO. நன்றி, வணக்கம்.